வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நைட்டில் ஃபுல்லாக நல்லா மழைங்க. பாருங்கள், இப்பயும் மேகம் கருகருன்னு இருக்குது. இப்போ இறால் வலை விட்டுருக்காங்க. 4 மணியை போல் கொண்டு போய் இப்போ வலையை பிடிக்கிறதுக்கு தான் கடலுக்குள்ளே போகிறோம். பாருங்க, மேகம்லாம் எப்படி கருங்கருன்னு இருக்குதுன்னு பாருங்க. மழை இருட்டிக்கிட்டு கடல் மேலே தான் இருளமாக இருக்குது நல்லா. ஹார்பர் லைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பளிச்சுன்னு. தொலையை எடுத்து கொடுப்பாங்க. பானு, தொலைவை எடுத்து கொடு.
இது போட்ட எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி விட்ருவோம். இப்போ இன்ஜினை அடித்து விட போகிறோம். ஸ்கூல் லீவுன்றனால பிள்ளைகள ஆசைப்படுறாங்கன்றனால தான் கூட்டு போவோம். அதுவும் பக்கத்தில் எங்கே நிற்கல இருந்தாங்க இருக்கிறனால தான் கூட்டு போவோம். அதனால் பாதுகாப்பாக தான் கூட்டு போவோம்.
தட்ட போறேன். வரது.
பட்டையெடு, பட்டையெடு.
வலையை தொட்டாப்பை பிடிச்சி வலையை வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க, முத வலை இப்பதான் தொட்டாப்பு வந்துச்சு. தொட்டாப்பை பிடிச்சி வலையை வாங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டு வாங்க, தட்டுங்க தட்டுங்க. இறாலு, நண்டு, காரா எல்லா மீன்களும் வந்துக்கிட்டு இருக்குது. இறாலை தட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அந்த நடுவே வச்சுட்டு இறால்.
பாசி கீழே விட்டாச்சு.
ஒரு கருவண்டு இறால் வந்திருக்கு பாருங்க. இதான் கருவண்டு இறால்.
பொட்டு நண்டு கிடக்குது. இதான் பொட்டு நண்டு, உயிரோட இருக்குது. இதில் கையை கொடுத்தோம்னா கடிச்சிரும். பாருங்க. ஒரு கலிங்க முரல் வந்திருக்குது பாருங்க, உயிரோட இருக்குது.
விடிஞ்சிருச்சு சுத்தமாக.
சிவசங்கரி, ரெண்டு இறால் கிடக்கு பாரு, பெரியப்பா காட்டுக்கிட்ட. உயிரோட கிடக்குறான், உயிரோட கிடக்குறான், உயிரோட இருக்குது. இப்படி தான் வெட்டுங்க. இந்த இருக்கு பாருங்க முள். இந்த முள்ளை வச்சு தான் குத்திடுவாங்க கையில். அதே மாதிரி வால் பகுதியில் ஒரு முள் இருக்கு, காட்டுறேன் பாருங்க. அந்த முள்ளை வச்சு மடக்கிட்டு குத்திடுங்க. இந்த இருக்கு பாருங்க முள்.
நான் இப்படி உட்காந்து காலை வச்சுருக்கேன்.
கேரளா.
அங்க வாங்க, வாங்க.
இங்கிட்டு ஒரு ஆள் வந்து. போங்க, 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 கட்டிக்கிறான். இப்படியா கட்டணும்?
அப்பா, ஓடியா, பாப்பா, ஓடியா.
இருக்க வந்திருக்கு பாருங்க, உயிரோட இருக்கு. கடல்ல விட்டுருவோம்.
நண்டை பாருங்க.
டக்குனு அந்த சாக்கு போட்டாவே ஒரு ஆளு எடுக்கும்.
கடல்ல விடுங்க குட்டி இறாலை. ஓடிருச்சு. கடல்ல விட்டுருவோம் அந்த குரோஸ் நண்டை.
வலையலிக்கியா?
எல்லா போட்டு கொயா எல்லாமே இறால் வலை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்தா மீனை தூக்கிட்டு போகுது பாருங்க. பாருங்க, இந்த சிவப்பு கலராக கிடக்கிற நண்டை தான் நாங்கள் சிலுவை நண்டுன்னு சொல்லுவோம், குரூஸ் நண்டுண்டு. அதை வந்து கடலில் விட்டுருவோம்.
வந்துருக்குது. டப்பாக்குள்ள அப்பா ஒரு
இந்த கிடக்கு பாருங்க, சிலுவை போட்ட மாதிரியே இருக்கும் நடுவே. இந்த இருக்கு பாருங்க, இதுக்கு தான் சிலுவை நண்டுன்னு சொல்லுவோம், இல்லாட்டா குரூஸ் நண்டுன்னு சொல்லுவோம். ஆனால் கடலில் விட்டுருவோம் தட்டி உயிரோடையே. சவுங்கல் பாசியாக தான் அடித்து கொண்டு இருக்குது. தட்டிருச்சு அதாவே. இதான் வருது. ஓடிரும்.
இதா இருக்கு.
அதான் உள்ளே ஓடிரும்.
ஓடு, இதான் இருக்கு. காலை வச்சுக்கிட்டு.
வலைக்கிட்ட வா, வலைய கிட்ட வா.
தண்ணிக்குள்ள பிடிச்சி போடு பாப்பா. தண்ணிக்குள்ள விடு, தண்ணிக்குள்ள விடு.
மிசிக்கா குட்டி
நண்டு வருது, நண்டு வருது.
ஓகே, வலைக்கிட்ட வா, வலைய கிட்ட வா.
தண்ணிக்குள்ள பிடிச்சி போடு பாப்பா. தண்ணிக்குள்ள விடு, தண்ணிக்குள்ள விடு.
மிசிக்கா குட்டி.
நண்டு வருது, நண்டு வருது.
ஓகே, தேவட்டும் இழுத்து போடணும். அப்போ நான் அதை வேலை தூக்க முடியும். இல்லைண்டா உழுவத்தான் செய்யும்.
ஒத்த ஒத்தையாக தான் இறால் வருது. இன்றைக்கி அவ்வளோவா இறாலே வரலங்க, ஒரே பாசியாக தான் வருது.
அந்த உடனே அதை தான் போடணும்.
பாருங்க, வந்த இறாலே இதுதான். இந்த ஒரு இடத்துக்கு நண்டு, ஒரு இடத்துக்கு இறாலு, இதுதான் வந்துச்சு. கூழங்களை தட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இன்னைக்கு பாடே கிடையாது. எடுத்துருமா? இப்போ இந்த வலையில் கிடக்கிற கூழங்களையெல்லாம் அப்படியே எடுத்துட்டு, அப்படியே வலையை இழுத்து வாங்கி வச்சுட்டு, அப்படியே நம்ம வீட்டு வேலைக்கு போயிட வேண்டியதுதான், வீட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கூடைக்குள்ள வைமா.